ஹலோ காய்ஸ், இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த sunday நான் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த sunday நான் ரொம்ப நார்மலாக என்ன பண்ணேங்கிறத பார்க்க போகிறோம். நான் எங்கேயும் அவுட்டிங்லாம் போகல, வீட்டில் இருந்து வீடை ஃபுல்லாக நான் க்ளீன் பண்ணுற வேலை தான் இருந்துச்சு. பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜை வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு ஃப்ரிட்ஜெல்லாம் க்ளீன் பண்ணி. அப்படியே எல்லா பொருளும் வெளியே எடுத்து போட்டு ஃப்ரிட்ஜில் இருக்க அந்த ட்ரா எல்லாமே வெளியே எடுத்து கழுவி வெயிலில் கொஞ்சம் காய வச்சுருந்தேன். கொஞ்சம் தான் வெயில் அடிச்சிச்சு, நல்லா காயட்டுமேன்னு சொல்லி காய வச்சுருந்தேன். இந்த வீக் வந்து எப்போவுமே sunday தான் நான் வெஜிடபிள் வாங்க கடைக்கு போவேன். இந்த வீக் பார்த்திங்கன்னா கொஞ்சம் காய்கறி ரேட் கொஞ்சம் அதிகமாக தான் இருந்துச்சு. ஒன்று எது எனக்கு அஃபோர்டபுளாக என்ன இருக்கோ கால் கிலோ அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்தேன். கேரட்லாம் பார்த்திங்கன்னா அரை கிலோ 40 ரூபான்னு சொன்னாங்க. சரி நம்ம 10 ரூபாய்க்கு மட்டும் போதும், ஏன்னா எங்கள் வீட்டு பக்கத்தில் தான் மார்க்கெட். ஸோ நம்ம தேவைப்படும் போது அடிக்கடி போய் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு எனக்கு அஃபோர்டபுளாக இருக்கிற மாதிரி எல்லாம் 10 ரூபாய்க்கு அப்படின்னு தான் வாங்கினேன். கத்தாரிக்காய்லாம் கால் கிலோ 15 ரூபான்னாங்க. சரி அது அஃபோர்டபுளாக இருக்கேன்னு சொல்லி 15 ரூபாய்க்கு வாங்கிட்டேன். அப்புறம் சரி வெஜிடபிள் வாங்கியாச்சு. sunday எப்போவுமே அவங்க எங்கள் வீட்டில் என்னென்னா வெஜிடபிள் பிரியாணி பண்ணுவோம், இல்லை சாம்பார் பண்ணுவோம், இல்லாட்டி வத்த குழம்பு. இந்த வீக் பார்த்திங்கன்னா நான் வந்து வெஜிடபிள் பிரியாணி பண்ண தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் வந்து கடையில் வந்து மல்லி இலை இல்லை, புதினா தான் இருந்துச்சு. புதினா வாங்கி ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். எப்போவுமே மார்க்கெட்லேருந்து காய்கறி வாங்கிட்டு வந்திருந்தேன்னா அம்மா எப்போவுமே என்ன பண்ண சொல்லுவாங்கன்னா மஞ்சள் பொடி போட்டு தண்ணியில் கழுவி எடுத்து வைக்க சொல்லுவாங்க. அதே மாதிரி புதினாவிலேருந்து எல்லா காய்கறியும் கழுவி எடுத்து வச்சுருந்தேன். அந்த வீடியோ தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணேன். சரி பிரியாணி பண்ணுறதுக்கு பச்சை பட்டாணி வந்து வேக வச்சு எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு பச்சை பட்டாணி வேக குக்கரில் வந்து பச்சை பட்டாணி போட்டு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். சரி இது வேக கொஞ்சம் கொஞ்சம் வெந்து வரட்டுமேன்னு சொல்லிட்டு குக்கரில் வச்சுட்டேன். அப்படியே சைட் பை சைடு அரிசி ஊற வச்சிருன்னு சொல்லிட்டு அப்பா வந்து சீரக சம்பா அரிசி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இது எப்போ நாங்கள் வாங்குற அரிசியில் கொஞ்சம் கொஞ்சம் நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு ஷாப்கீப்பர் கொடுத்தாங்களாம். சரி இது எப்படி தான் இருக்குது ட்ரை பண்ணி பார்ப்போமேன்னு சொல்லிட்டு அது ஊற வைக்க அலசி ஊற வச்சுட்டேன். அப்புறம் நெக்ஸ்ட் வெஜிடபிள் கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். உங்களுக்கு தெரியும் எல்லா வீக் டேஸ்லேருந்து எல்லா டேயுமே அம்மா தான் நம்மளுக்காண்டி சமைச்சு கொடுக்குறாங்க. சரி அந்த ஒன் டே மட்டும் அம்மாவுக்கு கொஞ்சம் ஃப்ரீ கொடுக்கலாமேன்னு சொல்லிட்டு தான் நான் இன்றைக்கி சமைக்க வந்தது. கேட்கல நிறைய பேர் நீங்கள் தான் எப்போவுமே வீட்டில் சமைப்பீங்களான்னு. அப்படி கிடையவே கிடையாது. காலைல 8 மணிக்கு டான்னு பஸ்ஸை பிடிச்சா தான் நான் காலேஜுக்கே போக முடியும். அது மாதிரி ஈவினிங் 5:30க்கு வீட்டுக்கு வந்துடுவேன். அப்புறம் நம்மளுக்கு இருக்க வேலையில் நோ சான்ஸ், சமைக்கவே முடியாது. ஸோ sunday மட்டும் நமக்குள்ள டேவாக எடுத்துக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் மோஸ்ட்லி sunday சமைக்க வந்தோம்னா வெஜிடபிள் பிரியாணி தான் பண்ணுவேன். ஆனால் நான் இன்றைக்கி மஷ்ரூம் பிரியாணி பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். மஷ்ரூம் கிடைக்கல.
எனக்கே தெரியும்.
அப்படி ஒன்றும் நான் வந்து காலேஜ் போயிட்டு டயர்டாக இருக்க போகிறதில்ல. நைட் போல் ஹெல்ப் பண்ணலாம். ஆனால் நானும் கோடிங் கிளாஸில் ஜாயின் பண்ணியிருக்கேன், அது படிச்சிட்ருக்கேன். நான் அந்தளவுக்கு இன்வால்மெண்ட்டோடு நான் அதை படிக்கலை. ஒரே ஃபோன் நோண்டிட்டு தான் இருக்கிற மாதிரி இருக்குது. நம்மளுக்கு நிறைய பேருக்கு அது ஃபீல் ஆகிருக்கும். ஸ்கூல் டேஸில் வந்து ரொம்ப நல்லா படிச்சிருப்பீங்க. ஆனால் எனக்கே தெரியும், நான் இப்போ செகண்ட் இயர் படிக்கிறேன் காலேஜு. ஃபஸ்ட் இயர் ஃபுல்லாக வேஸ்ட் பண்ணியிருக்கேன். எனக்கு இன்க்ளூடிங் ஒரு ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ் கூட ஃபுல்லாக தெரியாது. நான் என்ன சப்ஜெக்டில் படிச்சேனோ அந்தளவுக்கு எனக்கு தெரியும் அது எப்படிங்கிறது.
ஸோ இனிமேலாவது கற்றுக்கலாமேன்னு நினச்சி நான் படிக்க ஆரம்பித்தாலும் என்றைக்காவது ஒரு நாள் விட்டுருவேன், என்றைக்காவது ஒரு நாள் ஃபோன் நோண்டிகிட்டே படுத்து தூங்கிடுவேன். இது மாதிரி தான் இருக்கேன். என்ன மாதிரி நிறைய பேர் இருக்காதீங்க. நீங்களும் கொஞ்சம் இன்வால்மெண்ட்டோட படிக்க ஆரம்பிங்க. காலேஜ் ஆரம்பித்து 2 வீக்ஸில் ஒன்றுமே படிக்கலை. ஸோ இனிமேலாவது படிக்கலாமேன்னு சொல்லிட்டு இந்த வீக்லேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோலாம் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். மினி vlog இனிமேல் டெய்லி வரும். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ பிரியாணி பண்ணுறதுக்கெல்லாம் ரெடியாகி ப்ராசஸ் ஆகிட்டு தான் இருந்துச்சு. மசாலாலாம் போட்டு பிரியாணி ரெடி பண்ணியாச்சு. அவங்க நம்ம சேனலில் ஆல்ரெடி பிரியாணி பண்ண வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். அது உங்களுக்கு தெரியலனா எடுத்து பாருங்கள். அப்புறம் எல்லா வெஜிடபிள்ஸும் ஆட் பண்ணி குக் பண்ணிகிட்ருந்தேன். பாஸ்ட் 2 வீக்ஸாக நான் வீடியோவே போடல. ஏன் என்னை பார்த்து ஏன் வீடியோ போடல அப்படின்னு கேட்டாங்க நிறைய பேர். ஏன் அப்படின்னா நான் கொஞ்சம் பேர் சொன்னாங்க, உன் வீடியோவில் அவ்வளோ கிளாரிட்டி இல்லை, அந்தளவுக்கு ஒரு குவாலிட்டியான வீடியோ மாதிரியே தெரியலை அப்படின்னு சொன்னாங்க. ஸோ உனக்கு அவ்வளோ வியூஸ் போகாது அப்படின்னு நிறைய பேர் எனக்கு டீமோட்டிவேட் பண்ணாங்க. சரி சொல்லி எனக்கே கொஞ்ச நாள் சரி நம்ம பிரேக் விடுவோம், நம்மளுக்காக தோணுச்சுன்னா அப்புறம் வீடியோ போடணும்னு சொல்லி நினச்சேன். அப்புறம் எனக்கு சரி நம்ம ஏன் விடணும், நம்மளுக்கு தெரிஞ்சதை பண்ணுவோம்னு சொல்லி தான் வீடியோ போட்டுட்ருக்கேன் இப்போது. சரி அதை விடலாம். இப்போ வந்து மதியானம் போல் வெஜிடபிள் பிரியாணி ரைத்தாவும் ரெடி பண்ணிட்டேன். அப்பா வரும்போது எனக்கு வந்து எங்கள் ஊரில் கொஞ்சம் ஃபேமஸான அந்த 4 ரூபா வடை கடைன்னு ஒன்று உண்டு. அந்த கடையில் வந்து எல்லாமே சூப்பராக இருக்கும். அதனால் எனக்கு பிடிச்ச உளுந்த வடை நான் மட்டும் சாப்பிட்டு பருப்பு வடை அம்மா அப்பா சாப்பிட்டுக்கிட்டாங்க. உடனே நான் பிரியாணி நம்ம பண்ணதா அப்படிங்கிற மாதிரி டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. எப்பவும் போல் பண்ணி நார்மலாக தான் இருந்துச்சு. ஆனால் மஷ்ரூம் பிரியாணி இது வரைக்கும் நான் ட்ரை பண்ணதே இல்லை. கண்டிப்பாக ஒரு நாள் ட்ரை பண்ணணும். இன்னும் கொஞ்சம் பேர் சொன்னது இருந்தாங்க, நீ வந்து கன்சிஸ்டன்ஸாக வீடியோ போடு, உனக்கு வியூஸ் போகுது போகல, உனக்கு வந்து நிறைய விஷயம் கற்றுப்ப அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உன்னோட ஹெசிடேஷன்லாம் வந்து பிரேக் ஆகும், யார் என்ன சொன்னால் என்ன, நீ வீடியோ போடு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ எனக்கு தெரியலை இது எப்படி போக போகுதுன்னு ஜேர்னிங்கிறது. Let wait and see. அப்புறம் ஈவினிங் போல் டீ போட்டேன். என்ன தான் டீ போட்டாலும் சூடாக நான் குடிக்கவே மாட்டேன். என்ன போல் எத்தனை பேருன்னு தெரில. நான்லாம் ஃபேனில் நல்லா சூடாக டீ போட்டாலும் அதை வந்து ஆற வச்சு தான் குடிப்பேன். நான் வந்து எங்கள் அம்மா அப்பாவுக்கு தான் டீ போட்டிருந்தேன். எனக்கு வந்து நாட்டு சக்கரை போட்டு பால் தான் குடிப்பேன் எப்போவுமே. ஸோ அதை மட்டும் எனக்கு போட்டுக்கிட்டேன்.